வணக்கம் நண்பர்களே. தென்மேற்கில் ஆறு, ஓடை, குளம், குட்டை மற்றும் பொதுவான நீர்நிலைகள், தரைக்கு கீழ் தண்ணீர் தொட்டி, ஆழ்துளை கிணறு இது போன்ற அமைப்புள்ள இடங்களில் ஏற்படக்கூடிய நெகட்டிவான பலன்கள் என்னென்ன? தண்ணீரில் மூழ்கி இறந்து போவது, வெள்ளத்தில் அடித்துச் செல்வது, கர்ப்பப்பையில் உள்ள குழந்தை தண்ணீரை குடித்து இறந்து பிறப்பது, வெள்ளத்தால் உடைமைகளை இழப்பது, ஆண் பெண் இருவருக்குமே இரண்டு மூன்று திருமணங்கள் நடப்பது, ஆண் பெண் இருபாலரும் தகாத உறவில் ஈடுபடுவது, கடன் சுமையால் சொத்துக்கள் ஏலம் போவது அல்லது கடனில் மூழ்கி போவது, குடும்பத்துடன் தண்ணீரில் குளித்து தற்கொலை செய்து கொள்வது, நாசம் அப்படின்னு சொல்லலாம், வம்சம் விருத்தியின்மை அப்படின்னு சொல்லலாம், நீண்ட காலத்துக்கு முதுகு தண்டு வலியால் அவதிப்படுவது, சிறுநீரகம் மாற்று அறுவை சிகிச்சை செய்வது, பாலின உறுப்புகளை மாற்றி அறுவை சிகிச்சை செய்து கொள்வது, பாலின உறுப்புகளில் மர்மமான வியாதி, ஹெச்ஐவி போன்ற தொற்றுகள், மட மலக்குடல்ல அறுவை சிகிச்சை செய்வது, குத்தகைக்கு பெரிய தொழில் எடுத்து செய்து பெரிய நஷ்டத்தை சந்திப்பது, மூன்று இரண்டு மூன்று திருமணங்கள் செய்தும் ஒரு மனைவியும் கூட கூட இல்லாமல் பிரிந்து போவது, முறை தவறிய உறவுகள், அதிக வயது வித்தியாசத்தில் திருமணம், பாலியல் தொழில் செய்வது, முதிர் கன்னிகளாகவும் முதிர் காளைகளாகவும் நீண்ட காலத்திற்கு திருமணம் செய்து கொள்ளாமலே இருப்பது, சன்னியாசியாக இருப்பது, திருமண வாழ்க்கையில பற்றற்ற நிலையில் இருப்பது, கணவன் மனைவி பிரிந்திருப்பது, தன்னலம் பாராமல் பொதுநலத்துடன் இருப்பது, தாத்தா போல பேரன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தாத்தாவோட குணாதிசயங்கள் பேரனுக்கு இருப்பது. ஸோ இது நல்லதும் கெடுதலும் இரண்டுக்குமே இது பொருந்தும். தென்மேற்கில் இது போன்ற நீர்நிலைகள் வரும் பட்சத்தில் இது போன்ற தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை நண்பர்களே. இதுபோல இன்னும் மேலும் வாஸ்து பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள வாஸ்து என்ற சேனலை ஃபாலோ செய்யவும். நன்றி.